சாராய சாவுகளை வைத்து இழந்த செல்வாக்கை மீட்பதற்குஅதிமுக அரசியல் செய்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் குற்றச்சாட்டு. kallakurichiயில் நடந்த சாராய சாவுகளை வைத்து இழந்த செல்வாக்கை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக அதிமுக அரசியல் செய்து வருகிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் கூறினார். தஞ்சை மின் பகிர்மான வட்டத்தில் பட்டியல் சமூக பணியாளர்கள் மற்றும் சிறுபான்மையினர்கள் மீது திணிக்கப்படும் ஓரவஞ்சனை பாகுபாட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி திட்ட செயலாளர் திருமா பாஸ்கரன் தலைமை வகித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநகர செயலாளர் இடிமுரசு இலக்கணன், தஞ்சை மைய மாவட்ட செயலாளர் கோ ஜெய்சங்கர், வடக்கு மாவட்ட செயலாளர் காசி முல்லைவளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளரும் தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில பொதுச் செயலாளருமான கூகா பாவலன் கண்டன உரையாற்றினார்.
சிபிஐ விசாரணை நடத்தப்படவில்லை. இப்படி ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொண்டு போகலாம். 2001இல் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பண்ருட்டியில் விஷச்சாராயத்தை குடித்து கிட்டத்தட்ட 50 நபருக்கும் 53 நபர்கள் இறந்தார்கள் என்று நினைக்கின்றேன். இப்படி ஒவ்வொருத்தருடைய ஆட்சி காலத்திலும் இந்த நச்சு சாராயத்தை குடித்து மாண்டு போகக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. குஜராத்தில் இந்தியாவிலேயே அதிகமாக நச்சு சாராயம் குடித்து மாண்டு போனவருடைய எண்ணிக்கை குஜராத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் இது அரசுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய, ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய, உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்தவர்கள் இது போன்ற ஒரு சதித்திட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் அவருடைய சொந்த சுயநலத்துக்காக. அது ஆட்சியாளர்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு கூட்டணியிலே நீடித்தாலும் தலைவர் எழுச்சி தமிழர்கள் கடந்த 24ஆம் தேதி தமிழகம் தழுவிய அளவிலே.